Coimbatore பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா aiadmk தான் 2021 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி கொடுத்துருக்குது. இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார், அப்புறம் கொங்கு மண்டல தலைவர் SP Velumani அவர்கள்லாம் பரிந்துரையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. பாலங்கள் பார்க்குறோம், சாலைகள் பார்க்குறோம், நீர்நிலைகள் பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து எதுக்கு இப்போ அடுத்து தொலைநோக்காக என்ன அப்படின்னு பார்க்குறேன்னா, இப்போ பெங்களூர் இருக்குது, அங்கே தண்ணி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, தண்ணியே ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்குது, டிராஃபிக் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் Coimbatore க்கு வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு 50 வருஷம் கழிச்சு செல்ஃபோன் இல்லைன்னா வாழலாம், சாப்பாடு தண்ணி இல்லாமல் நம்ம வாழ முடியாது. இப்போ நீர் மேலாண்மை, நீர்நிலைகள் இதெல்லாம் என்ன பண்ணணும் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். தண்ணி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது மத்திய அரசுகிட்ட வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வந்து சிட்டிஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா Coimbatore வந்து நிறைய எஜுகேஷன் இருக்கிற சிட்டி, நிறைய இளைஞர்கள் படித்து வர்றாங்க. நம்ம ஊர் பசங்க வெளியே வேலைக்கு போகாமல் இங்கேயே வேலை வாய்ப்பு உருவாக்கணும். அப்படி IT companies நிறைய ஹைதராபாத்துக்கு போகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் Coimbatore க்கு வர ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் அதிகரிக்கணும், அப்போ தான் இங்கே வேலை வாய்ப்பு நல்லா இன்னும் உருவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வேலைகள் சின்ன புதுசாக கம்பெனி தொடங்குறது வந்து எல்லாரும் ஸ்டார்ட் அப் ஹப்பாக பெங்களூரை பார்க்குறாங்க. அதை வந்து எப்படி திரும்ப வந்து Coimbatore க்கு வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி வந்து இப்போ என்னன்னா எடுத்து இந்த திமுக மாதிரி நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், அது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சும்மா இப்போ வந்து எலெக்ஷனுக்காக எம்பி கேண்டிடேட்டுங்கிறதுக்காக சும்மா வாக்குக்காக நம்ம வந்து சொல்ல போகிறதில்ல. நம்ம என்ன பண்ணுவோம்னா, எம்பி ஆனோன்னே எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கிழங்க SP Velumani, இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் சேர்த்து இங்கே இருக்கிற முக்கியமான அசோசியேஷன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு வரையறை போடுவோம். கரெக்டாக ஃபர்ஸ்ட் இயர் என்ன பண்ணலாம், செகண்ட் இயர் என்ன பண்ணலாம், தேர்ட் இயர் என்ன பண்ணலாம், 5 வருஷத்துக்கு ஒரு பிளான் போட்டு கரெக்டாக ஒவ்வொரு ஆண்டும் எண்ட் ஆஃப் the year ஒரு ரிவ்யூ மீட்டிங், ஒரு குவார்டர்லி ரிவ்யூ மீட்டிங் வச்சு கரெக்டாக வரையறையிட்டு அப்படிதான் வேலை செய்வோம். அப்படித்தான் எங்கள் கட்சியில் இருக்கிற எல்லாரும் வேலை செஞ்சிருக்காங்க. இப்போ ஆனைகட்டி பகுதியில் வந்திருக்கிறோம். இங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் PRG Arunkumaran அவர்கள் இந்த தொகுதிக்கு ஏராளமான திட்டங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த அளவு ஒரு குடும்பம் மாதிரி தான் இருக்கும். அந்த வழியில நானும் ஒரு இளைஞனா எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னோட பணியும் திமுக போய் சொல்ற மாதிரி இருக்காரு, எங்க ஆளுகை செய்யற மாதிரி திட்டமிட்டு தான் இருக்கும்.